நான் ஆக்சுவலி படம் பார்க்கறதுக்கு முன்னாடி டீசர் பார்க்கல. அஹ் சசிகுமார் சார் கூப்பிட்டு இருந்தபோது டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த ஒரு பப்ளிசிட்டி ப்ரோமோ பார்த்துருந்தேன். நான் என்ன நினைச்சேன், ஃபைனலாக வந்து சசிகுமார் சார் வந்து படம் சாஃப்டாக ஆரம்பிப்பாரு, அப்புறமா ரத்த கலவையாக தான் வெளியில வருவோம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஷாட் கூட அது மாதிரி கொடுக்கல. நான் வந்து அஹ், சசிகுமார் சார் கிட்ட சொன்னேன், எப்படி சார் அதுலேருந்து தப்பிச்சீங்க, கையில ரத்தம் இல்லாம எப்படி வெளியில வந்தீங்கன்னு. But that is the awesomeness of this film. ஏன்னா கடைசியில வந்து அஹ், அபி வந்து இமோஷ்னலா முடிச்சிருக்காரு. அண்ட் எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒரு சீன் ஆக்சுவலி, சசிகுமார் சாருக்கும் அவரோட பையனா நடிச்ச அந்த ரெண்டு பசங்களும் இருப்பாங்க, பிளஸ் சிம்ரன் மேனும் மேமும் இருப்பாங்க. அந்த சீன் வந்து works like magic in that film. So அந்த சீனுக்காகவே இந்த படத்தை வந்து நான் திரும்பி போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு இருக்கேன். அது எப்படிப்பா எழுதினா, அது எப்படி சசிகுமார் சார் கிட்ட இருந்து அந்த பசங்க கிட்ட இருந்து அந்த பெர்ஃபார்மன்ஸை வாங்கி.
ஆக்சுவலி அது பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ஒருத்தர் பீட்டும் அது நிறைய பீட் மாறும் ஒரே சீன்ல. ஸோ அது வந்துட்டு அந்த இமோஷனல் ஜேர்னி இருக்குல்ல, அது ஒரு ஏலேருந்து ஆரம்பிச்சு ஒரு பிசி திருப்பியும் வந்துட்டு அது சூப்பர் சீன் அது வந்துட்டு. அண்ட் அந்த மாதிரி ஒரு சீன்ல பல சீன் இருக்கு. எண்டிங் பயங்கரமா ஒர்க் ஆச்சு. எண்டிங் வந்துட்டு ஏய் என்னடா இப்படி முடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங் இருந்தது. அப்புறமா ஆஹ் வந்துட்டு ஸ்பாய்லர்ஸ் வந்து பார்க்காதவங்களுக்கு, ஸோ ஒரு லைக் ஓகே சினிமாவில் ஒரு கேரக்டர் ஓகே கொஞ்ச நேரம் பார்க்குறோம், அவங்க இருந்தாலும் அவ்வளோ தாக்குதல், லைக் அவ்வளோ நம்மளை எஃபெக்ட் பண்ணுது. அண்ட் ஒரு ஃபீல் குட், ஒரு பயங்கர ஒரு ஒரு காமெடி, ஒரு லைட் டச் இருக்குது. பட் ஆனால் இமோஷனலாகவும் செம்மையாக ஒர்க் ஆகுது. I think அது வந்துட்டு டைரக்டர், பெர்ஃபார்மன்சஸ், மியூசிக் எல்லாமே வந்துட்டு செம்ம கான்ட்ரிபியூஷன், ஃபென்டாஸ்டிக் ஒர்க். அண்ட் இப்போ லைக் நம்ம வந்துட்டு சின்ன படங்கள் வந்துட்டு தேட்டரில் எப்படி இதுவாகுது அப்படின்ற ஒரு ஸ்கெப்டிக்கலான ஒரு டைமில் இருக்கும்போது வந்துட்டு I think million dollar ஸ்டுடியோஸும் வந்துட்டு தேர்ட் டைமாக ப்ரூவ் பண்ணுறாங்க. லைக் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்டென்ட் வந்தால் ப்ராட் பேஸ்டாக ஒர்க் ஆகுங்கிறது வந்துட்டு ஒரு ப்ரூவ் ஆகுது. So very very happy to be here.
இந்த மாதிரி Cinema இப்போ யூஸ்வலி பார்க்க முடியறது இல்ல. அந்த ஒரு ஹாப்பி ஸ்பேஸ்ல இருக்கிற cinema வந்து ஆம், மக்கள் வருவாங்களா இல்லையான்னு தான் முக்கால்வாசி ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு டவுட் இருக்கு. அது this team has proved that it always works. So big cheers to them for taking this idea forward. And இந்த இதுல அந்த ஸ்ரீலங்கன் தமிழ் ஆஸ்பெக்ட் வந்து was very sensitively handled. I think அந்த ஒரு இதுக்காகவே இந்த ப- படத்தை வந்து you will get இந்த கிரிட்டிக்கல் ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் தாண்டி ஆஹ், தமிழ்நாட்டுல பயங்கரமா கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். And hopefully you guys are releasing it in in other places also, Malaysia, Singapore, U A E.
ஏன்னா I think this is a film which will reach out to நம்ம தமிழ் மக்கள் uh, கொண்டாடக்கூடிய படமா வரும்னு நினைக்கிறேன். So all the best to the team. This is a film which நாங்க we are personally hoping really really works. அதாவது இது வந்து பயங்கர ஹிட் ஆகணும்னு நாங்க we are personally invested in the film மாதிரி ஆயிடுச்சு படம் பார்த்துட்டு. And that's to to the director. And இப்போ உள்ள வரும்போது எனக்கு ஒன்று பார்த்துட்டு ஆக்சுவலி அதுவும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. டைட்டில் பில்லிங்னு சொல்லுவாங்க, Um, சசிகுமார் அண்ட் சிம்ரன் போட்டிருக்காங்கல்ல, இந்த லிட்டில் டச்சஸ் போதுங்க. As a producer, as a director, as an actor, இந்த லைன் அங்க வரதே வந்து ஒரு பெரிய வின்னு. ஏன்னா Simran ma'am's contribution in a lot of films goes unnoticed. அவங்க she's a she's one of the the legends we have, and அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து நீங்க இப்படி ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிறது வந்து is a great thing.
Actually இந்த அந்த ஹோர்டிங், ஸோ எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டு, அதில் அவ்வளோ ஒரு லைஃப் இருக்கு. அண்ட் ஒரு ஸ்ரீலங்கன் இதை வந்துட்டு இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு கொடுக்க முடியுமா அதில்? ஸோ அந்த பெயின், அந்த வந்துட்டு அவங்களோட இதெல்லாம் இல்லை, அதை வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் வந்துட்டு ரொம்ப புதுசாக இருக்குது. So it's deeply touching, it's a fantastic effort. Congratulations to எல்லாருமே. I mean, whoever is everybody involved, வாழ்த்துக்கள். பெரிய வெற்றி பெறும்னு நினைக்கிறோம்.
And one more thing, we have to talk about the uh, the supporting cast. Uh, so usually படங்கள்ல வந்து we end up uh, concentrating on uh, hero, ஹீரோட journey, uh, அதுல என்ன நடக்கிறதுன்னு. Uh, இதுல வந்து director has given so much importance to uh, Ramesh, to uh, M S Bhaskar. இருக்கிற எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு ஆர்க் இருக்கு. எல்லா கேரக்டர்ஸும் ஒரு ஒரு வ- ஒரு வகையில they'll bring a smile on your face. அது வந்து I thought was very very well written. And by the way, டைரக்டரும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு சீன் இருக்கு, அது அவர் பின்னிட்டாரு. ஸோ இதுக்கு மேல அஹ், மத்த டைரக்டர்ஸ்லாம் படம் பார்த்துட்டு டைரக்டரை வந்து ஆக்டர் ஆக்கிடுவாங்க. ஸோ நீ ஆனா டைரக்டராகவே இரு தம்பி, it is important. அந்த kind of writing is something which is is joyful, where நீங்க வந்து ஒரு பத்து கேரக்டர்ஸ், பன்னெண்டு கேரக்டர்ஸ், இன்க்ளூடிங் தம்பி the younger சன்னா நடிச்சவன் பின்னிட்டான். So
and actually actually older சொன்ன ஒரு சூப்பராக பண்ணியிருந்தார் அந்த சீனில் வந்துட்டு.
oh yeah,
and Shawn வந்துட்டு நாங்கள் நிறையா இந்த படம் நல்லா இருக்கே, இது வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பார்த்தா அவர் தான் மியூசிக். இது வந்துட்டு ஒரு நாலஞ்சு தடவை நடந்துச்சு. ஸோ மியூசிக் டைரக்டராக சூஸ் பண்ணது கூட பயங்கர இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
all the best to the whole team. And இது வந்து definitely is a theatrical watch with the family. So ஓடிடியில் வரும்னு வெயிட் பண்ணாதீங்க, ப்ளீஸ் போய் தியேட்டர்ல பாருங்க. Thank you.
Director Ranjith Jayakodi அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வள்ளுவர் சொன்னதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். அன்பின் வலியது உயிர்நிலை அப்படின்றதுல ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு குறளாக நான் பார்க்குறேன். அதவே கவிஞர் வைரமுத்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அன்பே சிவம்ல அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா அப்படின்றாரு. அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னா அவரே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளவு அன்பு நிறைஞ்ச ஒரு படம் எடுத்த அபி, உனக்கு குறைந்தபட்ச ஆய் ஆயுள் வந்து நூறு இருக்கும். அவ்வளோ அன்பு இருக்கு இந்த படத்துல. இப்போ காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக அதை பார்க்குறேன். ஏன்னா அன்பையும் மனிதநேயத்தையும் பேசுகிற படங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால ரொம்ப முக்கியமான ஒரு படமாகவும் பார்க்குறேன். இதில் இருக்க அனை அனைவருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. சசி சார், சிம்ரன் மேம் மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி நடிச்சிருக்க அத்தனை பேரும் ரொம்ப முக்கியமாக ஒரு கேரக்டர் வந்து பயங்கர பார்க்கும்போதே ஏன்னா இப்படி ஒரு காஸ்டிங் பண்ணிட்டீங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். நூறு வயசுல ஒரு முதியவர் வந்து ஒரு படத்துல ஒரு சீன் தான் வருவார். ஆனா அதுவே பயங்கரமா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்புறம் அதோட ப்ரொடியூசர்ஸ், மில்லியன் டாலர் ஸ்டுடியோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு. ஏன்னா அந்த ஆஃபீஸே அவ்வளோ அன்பு வெளியிற ஒரு ஆஃபீஸு. உள்ளே போனீங்கன்னா எல்லாருமே ஒரு அன்பான மனிதர்கள். யுவராஜ், மகேஷ், விஜய் எல்லாரும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அதோட ஆடியோ லான்ச்ல என்ன பேசுறதுங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். இன்னொருத்தங்க எடுத்த படத்துல வந்து கெஸ்ட் ஆடியோ லான்ச்ல என்ன பேசுறதுங்கிறது. ஏன்னா படத்தை பத்தி பாராட்டி பேசணும்னா அதுக்கு அந்த டீம்ல எல்லாரும் இருக்காங்க, படத்தை பத்தி பேசணும்னா அதுக்கு அந்த டைரக்டர் இருக்காரு. ஸோ என்ன விஷயத்தை பத்தி பேசுறதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா ஆஹ் இருக்கும். அந்த பட்சத்துல இது டெக்னிக்கலி ப்ரொஃபஷனலி என்னோட படம் இல்லை. இதோட எந்த கிராஃப்ட்லயும் நான் சம்மந்தப்பட்ட இல்லாட்டியும் சோல்ஃபுல்லி பார்த்தா என் அண்ணன் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு யுவராஜ் அண்ணன், ஆஹ் ஷான் மியூசிக் பண்ணிருக்காரு, பரத் எடிட் பண்ணியிருக்கான். மில்லியன் டாலர் ஃபேமிலி இருக்குங்கும் போது சோல்ஃபுல்லி இது என்னோட படம் தான். அதன் அடிப்படையில் நாங்க சில வார்த்தைகள் பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆஹ் முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆஹ் அபி எப்படி பழக்கம் அப்படின்னா, எனக்கு யுவராஜ் அண்ணன் அண்ணன் ஃபோன் பண்ணுச்சு, இது மாதிரி ஒரு சின்ன ஐடியா சினாப்சிஸ் வந்ததுடா, படிச்சேன் நல்லா இருக்கேன், நாளைக்கு கதைக்கு கேட்க சொல்லலாம்னு இருக்கேன் அப்படின்னா ஃபோன்லேயே அண்ணன் ஐடியா சொன்னிச்சு, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பொதுவாக அண்ணன் எப்பொழுதும் என்ன பண்ணுவோம்னா கதை கேட்டுட்டு அதுக்கு ஒரு ஒன் வீக் ப்ராசஸ் எடுக்கும், இந்த படத்தை எப்படி பொசிஷன் பண்ணும், என்ன மாதிரி பண்ணுன்ட்டு. பட் அன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸ் போனே படம் ஓகே சொல்லிட்டேன்டா அப்படின்னுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நரேஷன்லேயே அவன் இம்ப்ரெஸ் பண்ணிட்டான், அங்கேயே அவன் யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆஹ் எனக்கு அபியை பார்க்கும்போது டேரக்டர் வைஸ் வரேன், அபியை ஃபர்ஸ்ட் எனக்கு பார்க்கும்போது அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போதும் நம்ம காலேஜ்ல கிரிக்கெட் மேட்ச்லாம் பெட் மேட்சஸ்லாம் போகும்போது நம்ம ஜூனியர் பசங்க இன்ட்ரோ பண்ணுவாங்க. ஆனா பண்ணிக்கலாம் அடிச்சுக்கலாம் பாத்துக்கலாம் அப்படிமா, டே கேம் ரொம்ப டஃபா இருக்கும் மேடம், என்ன ஆட போறான்னு உள்ள போய் பார்த்தா கடைசியில அந்த ஜூனியர் பையன் தான் டீமே ஜெயிக்க வச்சிருப்பான். ஸோ அது மாதிரி டெரிஃபிக் பிளேயர்ஸ் இருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி அவன் இன்ட்ராக்ட் பண்ணதுக்கும் அந்த ஸ்கிரிப்டை படிச்சதுக்கும் படம் பார்த்ததுக்கும் is one of the sensible film maker in இந்த ரீசெண்டா. ஸோ மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். ஆல்ரெடி ஜெயிச்சுட்டே பெரிய இடத்துக்கு போக வாழ்த்துக்கள். அந்த சசி சாரை பத்தி பேசணும்னா அந்த படையப்பால ஒரு ட்ராக் இருக்கும், பாம்பு புத்துக்களை கைவிட்டீங்களே இது கடிச்சுதா இல்லையான்னு ஒரு ட்ராக் போயிட்டே இருக்கும். ஆஹ் கடைசி வரைக்கும் பதில் கிடைக்காது அவருக்கு. அந்த மாதிரி நான் சசி சாரை பார்த்து சுப்பிரமணியபுரம், ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி ஸ்பாட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் தான் போயிருக்கேன். எப்படியாவது பார்த்து சுப்பிரமணியபுரம் பத்தி அதோட கிராஃப்டை பத்தி பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஆஹ் இன்னொரு ப்ரொடியூசர் மகேஷ் ராஜ் வந்து கெடுத்து விட்டுருவாப்புல, சசி சார்ட்ட பேச விடாத மாதிரி பண்றாப்புல. ஏதாவது போய் பேச, அதாவது நம்ம காலேஜ்ல நமக்கு பிடிச்ச பொண்ணு லவ் சொல்லலாம்னு போகும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கெடுத்து விட்டுற மாதிரி அவர்கிட்ட பேசலாம்னு போறப்பெல்லாம் அவர் குறுக்க வந்துடுவார், தம்பி எப்படிப்பா இருக்க அப்படின்னு. ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் என்னன்ட்டு பேசிக்கிறேன்ட்டு. ஸோ சுப்பிரமணியபுரம் தான் எங்க எல்லாருக்கும், யுவராஜ் அண்ணனுக்கு எங்களுக்கெல்லாம் சுப்பிரமணியபுரம் பத்தி அவ்வளவு பேசியிருக்கோம். ஸோ நாங்க ரசிச்ச ஒரு ஃபில்ம் மேக்கர், நாங்க ரசிச்ச ஒரு ஆக்டர், நீங்க மில்லியன் டாலர்ல பண்றீங்கிறது எங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் பார்க்கும்போது சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாருன்னு படிச்சேன், இந்த படத்தை எங்க சுத்தினாலும் எங்கிட்ட தான் வரும் அப்படின்ட்டு. படம் பார்க்கும்போது எங்க போனாலும் இவர் மட்டும் தான் பண்ண முடியும்னு தெரிஞ்சுது சார். அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சார். சிம்ரன் மேம் இல்ல, பட் மேம் பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட சக்சஸ் மீட்ல டீம் எவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்களோ அதை விட ஹாப்பியா அன்னைக்கு ஆஃபீஸ் இருந்துச்சு சிம்ரன் மேம் ஆன் போர்டு அப்படிங்கும்போது. ஸோ அதுலயே அவங்க டீம் எவ்வளவு பெரிய ஃபேன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நான் ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல, ஏன்னா எல்லார பத்தி எல்லாரும் பேசிடுவாங்க. குறிப்பா ரெண்டு மூணு பேரை பத்தி பேச வேண்டியதுக்கு. ஷான் ரோல்டன் சார் பத்தி நான் பேசாம இருக்க முடியாது. ஏன்னா குட் நைட்ல பேசணும்னா குட் நைட்ல வரணும் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா குட் நைட்டுக்கு தான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வரும்போது அந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் மியூசிக் பண்ணுவான்னு ஆரம்பிக்கும் போது நான் பண்றேன்னு ஜெய்பி முடிச்சுட்டு சார் எடுத்த அடுத்த படம் அதுதான். ஸோ ஸோ என்ன சொல்றது, ஒரு ஒரு படத்துக்கும் உயிர் வந்து இசையில தான் கொடுக்க முடியும். அதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, புதுமுக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க போது உங்களை பத்தி பேசும்போது லைட்டா எமோஷனல் ஆகும். அதனாலதான் வார்த்தைகள் சில விஷயங்கள் இருக்கும். மோகனனோட வரியா இருக்கட்டும், பரத்தோட எடிட், இது மாதிரி நான் பேசிக்கிட்டே போலாம், நேரம் எடுத்துரும். ரெண்டு விஷயத்தை பத்தி மட்டும் நான் பேசிட்டு இறங்கிறேன். ஆஹ் ஒண்ணு வந்து என்னோட அண்ணனை பத்தி நான் அந்த இடத்துல பேசாம இறங்குறதுங்கிறது அது அது பேச வேண்டிய என்னோட கடமையா இருக்கு. ஸோ குட் நைட்டோட ஆரம்ப புள்ளி, மறுபடியும் இதுக்கு ஆரம்ப புள்ளி அங்கதான் போக வேண்டியிருக்கு. ஆஹ் இங்க இருக்க பாதி பேர் தெரிஞ்சிருக்கும், குட் நைட் படமா கன்வெர்ட் ஆகல, யாருக்கும் கதை பிடிக்கல, இது எப்படி படமா இருக்கும், மணிகன் எப்படி நிறைய விஷயங்கள் கிராக் ஆகல போது ரொம்ப டிப்ரெஷன் ஃபேஸ்ல இருக்கும்போது இங்க பீச்ல எழுதிட்டு இருக்கும்போது சொன்னாரு, யாருமே பண்ணல நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம்டா அப்படி, சும்மா கலாய்க்காத அப்படின்னு சொன்னேன். பட் மறுநாள் ஃபோன் பண்ணி நம்ம ஆரம்பிச்சுக்கலான்ட்டு ஒரு வீட்டை போய் அடமானம் வச்சுட்டு வந்து, என்கிட்ட வீட்டை அடமானம் வச்சதை படம் முடிகிற வரைக்கும் சொல்லலை, ஏன்னா நான் ப்ரெஷர்ல இன்னும் எக்ஸ்ட்ரா ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. ஆனா அன்னைக்கு படம் சக்சஸ்ன்னு தெரியும் போது டீ கடையில பேசிட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சிட்டோம்டா வந்துட்டோம், இதே மாதிரி நிறைய பேருக்கு பண்ணுண்டான்னு சொன்னிச்சு. அது இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட குட் நைட்ல ஆரம்பிச்சு, லவர்ல ஆரம்பிச்சு, டூரிஸ்ட் ஃபேமிலியில ஆரம்பிச்சு, இன்னும் அடுத்த ஒன்ஸ் மோர் விக்னேஷ் ஒரு டெரிஃபிக்கான டைரக்டர், அடுத்து அம்மா முத்து சூர்யா சென்சிபிள். ஸோ இது மாதிரி ஒரு சின்ன விதை பெரிய ஆலமரமா வந்திருக்கு மில்லியன் டாலரா. அந்த ஆலமரம் பெரிய காடா மாறி பெரிய ஈகோ சிஸ்டத்தை தமிழ் சினிமால கிரியேட் பண்ணும் பண்ண போதும் அதை நான் பெருசா எதிர்பார்க்கிறேன். அந்த படத்தை கடைசியா கான்டெக்ஸ்டுவலா சொல்ல போகணும்னா, ஆஹ் இந்த உலகத்துல யுத்தங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. மனுஷனை மனுஷனை வெறுக்கிற அளவுக்கான யுத்தங்கள், ஏற்றத்தாழ்வுகள், இது மாதிரி அவ்வளவு அநீதிகள் நடக்கும்போது மனிதநேயத்தை பத்தி அன்பை பத்தியும் ஆஹ் நம்ம சொல்ல வேண்டிய கடமை ரொம்ப முக்கியமா இருக்கு. அது ஆர்ட் ஃபார்ம்ல இருக்கும்போது கவிதையின் வழியாகவும் வாயிலாகவும் நம்ம வ- பேசுற வார்த்தைகள் மூலியமா, இசையின் மூலியமா அன்பையும் மனிதநேயத்தையும் நம்ம இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு விதத்துல கொடுக்க வேண்டியிருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலி அது நிச்சயமா மறுபடியும் உங்களுக்கு தரும். நிச்சயமா இந்த படத்தை பாருங்க. அடுத்த சக்சஸ் மீட்ல உங்களை சந்திக்கிறேன். Thank you.